தாத்தா வீட்டு வாசல்ல இருக்காரு. விஜய் காவேரி ரெண்டு பேருமே ஆஃபீஸ்லேருந்து வராங்க. வந்த உடனே சொல்றாரு, பாட்டிக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு. என்னது பாட்டிக்கு உடம்பு சரியில்லையா, என்ன நடந்தது அப்படின்னு கேட்குறாரு. இல்லை பாட்டி மயக்கடிச்சு கீழே விழுந்துட்டாங்க, கொஞ்சம் லோ சுகர் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் அந்த பொண்ணு இருக்குல்லப்பா, அந்த அவுட் ஹவுஸில் அந்த சிந்து பொண்ணு, அந்த பொண்ணு தான்ப்பா வந்து எல்லாமே பண்ணி பாட்டிக்கு நல்லது பண்ணுச்சு. டாக்டர் அதுக்கப்புறம் தான்ப்பா வந்து பார்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்றாரு. அப்படியா, அவ நர்ஸு படிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. ஓ அப்படியாம்மா, அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்றாரு. சரி நான் போய் பாட்டியை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு விஜய் அப்படி உள்ள போறாரு. போனோடனே பாட்டியை பார்க்குறாரு. என்ன பாட்டி உங்களுக்கு இப்போ உடம்பு பரவாயில்லையா அப்படின்னு கேட்குறாரு. இல்லப்பா பரவாயில்ல, ஒன்றும் நல்லா தான் இருக்கேன். அந்த சிந்து பொண்ணு தான்ப்பா ஏதோ பண்ணி எனக்கு சரி பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. சரிங்க பாட்டி, இனிமேல் நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நான் வரேன் அப்படின்னு விஜய் காவேரி ரெண்டு பேருமே வராங்க. போயிட்டு சிந்து வீட்டுக்கு போகிறாங்க. ஆ உள்ளே வரலாமா அப்படின்னு விஜய் கேட்குறாரு. என்னப்பா இப்படி பேசிகிட்டு இருக்க, உங்கள் வீடு, நீ வாப்பா உள்ள வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க மலர். உள்ள காவேரி விஜய் ரெண்டு பேருமே போயிட்டு உட்காராங்க. உட்காந்துட்டு சொல்கிறாங்க, இல்லை பாட்டிக்கு திடீர்னு வந்துட்டு உடம்பு முடியாமல் போயிடுச்சு, உங்கள் பொண்ணு தான் வந்து எல்லாமே பார்த்தாங்கன்னு சொல்லிட்டு தாத்தா சொன்னார், அதான் நான் உங்களை பார்த்து ஒரு நன்றி சொல்லிட்டு போலான்னு வந்தேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு கொஞ்சம் சுகர் கம்மியாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க சிந்து. சரி என்னதான் இருந்தாலும் நீங்கள் காப்பாற்றிருக்கீங்க, என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பணத்தை கொடுக்குறாரு. என்னப்பா பாட்டியை காப்பாற்றுனதுக்காக நீ பணம் கொடுக்குற, அதெல்லாம் எதுவுமே வேண்டாம்ப்பா, என் பொண்ணு சாதாரணமாக தான் அதை ஹெல்ப் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு மலர் சொல்கிறாங்க. இல்லை எனக்கு பணம்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் நர்சிங் படிச்சிருக்கேன், ரெண்டு வருஷம் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணியிருக்கேன், எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நீங்கள் இங்கே ஏதாவது ஒரு ஒரு நர்ஸ் வேலை வாங்கி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும், எனக்கு வேலை கிடச்சிட்டா போதும், நானே பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னம்மா பெரிய விஷயமா, உனக்கு வேலை தானே வேணும், கண்டிப்பாக நான் வாங்கி தரேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. சரிங்க ரொம்ப thanks, இன்னும் ஒன்றே ஒன்று சொல்லணும், நீங்கள் தப்பாக நினைக்கலன்னா சொல்லட்டுமா அப்படின்னு சிந்து கேட்குறாங்க. சொல்லுமா என்ன அப்படின்னு கேட்குறாரு. இல்லை எங்கள் அண்ணன் எந்த தப்புமே பண்ணலை, எங்கள் அண்ணன் சாதாரணமாக தான் நர்மதா கூட விளையாடினாரு, ஆனால் எல்லாரும் சேர்ந்து தப்பாக பேசிட்டாங்க, அவரால் அதை தாங்கிக்கவே முடியல, அவர் ரொம்ப வருத்தப்பட்டார். அப்பா ஏற்கனவே ஊரில் இருக்கும்போதே சொல்லியிருக்காரு இந்த மாதிரி ஒரு குடும்பம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் எல்லாருமே எங்கள் எங்கள் அக்கா தங்கச்சிங்களாம் இருக்காங்க அப்படின்னு நினச்சி தான் நாங்கள் வளர்ந்தோம், அதனால் தப்பான எண்ணம் வரத்துக்கு வாய்ப்பே இல்லை, அண்ணன் ரொம்ப உடஞ்சி போயிட்டாரு, ரொம்ப கஷ்டப்படுறாரு அப்படின்னு சிந்து சொல்கிறாங்க. அவங்க அம்மா சொல்கிறாங்க, என் பையன் எவ்வளோ கடங்காரங்க வந்தாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டான், அப்போ கூட இந்த அளவுக்கு கஷ்டப்படலை, ரொம்ப மனவேதனையோடு தான் இருக்கான் அப்படின்னு அவங்க அம்மாவும் சொல்கிறாங்க. சரிங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் போறாரு. போயிட்டு நர்மதாவை பார்க்குறாங்க. காவேரி விஜய் ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. அக்கா எனக்கு ஹாஸ்டல் போவே பிடிக்கலக்கா, நான் இங்கேயே இருக்கேன்க்கா அம்மா கூடயே அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் என்னடி பேசிட்டு இருக்க, உனக்கு தானடி பிடிக்கும்னு போனேன். இல்லைக்கா எனக்கு இப்போ பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி இந்த ஒரு வருஷம் மட்டும் போ, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு காவேரி விஜய் ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்காங்க.
உங்ககிட்ட ஒன்று கேட்கணும் நர்மதா, நான் சொல்கிறத நீ புரிஞ்சு புரிஞ்சுக்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. சொல்லுக்கா என்ன? இல்லை இந்த கிருஷ்ணா இருக்கான்ல, அவன் உங்ககிட்ட உண்மையாகவே தப்பாக நடந்துக்கிட்டானா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லடி அவங்க இங்கேயே இருக்காங்க, அதனால நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, அண்ணன் வந்து ஏற்கனவே என் கூட விளையாடிச்சு ஒரு வாட்டி, நான் கூப்பிடும்போது கூட வரமாட்டேன்னு சொல்லிச்சு, நான் தான் கட்டாயப்படுத்தி விளையாட சொன்னேன், நான் தெரியாமல் விட போயிட்டேன், அதனால அண்ணன் பிடிச்சிது, வேற ஒன்றும் இல்லைக்கா அப்படின்னு நர்மதா சொல்கிறாங்க. ஆனால் அந்த அவங்க அஜயோட அப்பா தான் என்னை வந்து பேசக்கூடாதுன்னு மிர மிரட்டி வச்சார், அதனால தான் நான் உண்மையை சொல்லலை அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே போகிறாங்க. போயிட்டு யோசிக்கிறாங்க, அப்போது கண்டிப்பாக கிருஷ்ணா எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு. தாத்தா இருக்காரு அங்கே, காவேரி விஜய் மூணு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு விஜய், என்ன பண்ணியிருக்க, நீ ஆஃபீஸ்க்கு என்ன ஸ்டெப் எடுத்திருக்க அப்படின்னு கேட்குறாரு. இல்லை நான் வந்து நிறைய ஆளெல்லாம் வந்துட்டு வர சொல்லியிருக்கேன், ஆறு மாதத்துல நான் முடிக்கணும்னு சொல்லிட்டு எல்லா பிளானும் போட்டிருக்கேன், கண்டிப்பாக முடிச்சிருவேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இங்கே பாருப்பா, எது பண்ணாலும் நல்லா பண்ணு சரியா, ஏன்னா ஆஃபீஸ்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம், அது இல்லைன்னா நமக்கு மனசு கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. தாத்தா நீங்கள் பேசிகிட்டே இருக்கும்போது பாப்பா உதைக்குது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அப்படியா, இங்கே பாருமா, சீக்கிரமாக நீ வெளியே வா, தாத்தா பாட்டி ரெண்டு பேரும் உன்னை வளர்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சந்தோஷமாக சொல்கிறாரு. காவேரி விஜய் நீங்கள் ரெண்டு பேரும் வேலைக்கு போங்க, நாங்களே என்னோட பேரன் பேத்தியாக இருந்தாலும் நாங்கள் வளர்த்துறோம் அப்படின்னு தாத்தா சொல்லிட்டு இருக்காரு. ஓகேன்னு சொல்லிட்டு அங்கே வந்து போகிறாங்க. விஜய் காவேரி ரெண்டு பேருமே கிருஷ்ணாவை பார்த்து பேசுகிறாங்க. இங்கே பாரு கிருஷ்ணா, நாங்கள் வந்து உன்னை தப்பாக பேசிட்டோம், நீ நல்லவன் தான், எங்கள் எங்களை மன்னிச்சிடு அப்படின்னு விஜய் கேட்குறாரு. இல்லை நீங்கள் பேசும்போது நான் வீட்டை விட்டே போயிடலாமான்னு தோணுச்சு, ஆனால் எங்களுக்கு கடன் அதிகமாக இருக்குது, அதனால தான் நான் அமைதியாக இருந்தேன், ஆனால் நான் அப்படிலாம் நடந்துக்கல, நர்மதாவும் எனக்கு தங்கச்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா சொல்கிறாரு. எனக்கு புரியுது, நான் தெரியாமல் பேசிட்டோம், வீட்டில் எல்லாருமே சேர்ந்து மனசு கஷ்டமாக பேசிட்டோம் அப்படின்னு விஜய் மன்னிப்பு கேட்குறாரு. காவேரியும் மன்னிப்பு கேட்குறாங்க. மன்னிப்பு கேட்டுட்டு அப்படியே வராங்க. வாக்கிங் வரும்போது ஐயோ என்னால் முடியலங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரத்தடியில் உட்காராங்க. ஏய் என்ன காவேரி, ஒரு ஒரு வாக்கிங் கூட ஒழுங்காக வரமாட்டேற வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூப்பிடுறாரு. என்னங்க உண்மையாகவே என்னால் நடக்க முடியலங்க, நீங்கள் நல்லா இருக்கீங்க நடக்கிறீங்க, நான் வயிற்றுல பாப்பா வச்சிருக்கல, எப்படிங்க நடக்க முடியும், மூச்சு வாங்குதுங்க அப்படின்னு காவேரி அப்படியே ஒரு ஓரமாக உட்காராங்க. சரி சரி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு மறுபடியும் நடக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு.